போலாமா சார்? மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படியும் மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படியும் எங்களுடைய சிறுபான்மைத்துறை அமைச்சர் மாண்புமிகு சாமு நாசருடைய வழிநடத்துதலும் தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையம் கடந்த 1.5 வருடங்களாக பல்வேறு மாவட்டங்களுக்கு சென்று 38 மாவட்டங்களில் 38 மாவட்டங்கள் இன்று நாங்கள் நிறைவு செய்திருக்கிறோம். 38 மாவட்டங்கள், இது 38வது மாவட்டமாக இந்த மாவட்டத்தில், சென்னை மாவட்டத்திலே நாங்கள் இப்பொழுது கள ஆய்வு செய்திருக்கிறோம். தமிழகம் முழுவதும் இப்பொழுது 37 மாவட்டம் முடித்து 38வது மாவட்டத்தில் நாங்கள் பார்க்கிற போது பொதுவாக இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனையாக இருப்பது கல்லறை கபர்ஸ்தான் என்பதுதான் முக்கியமானது. அதற்கு இடம் வேண்டும், இடம் இருக்கிற இடத்தில் பட்டா வேண்டும், பட்டா கொடுக்கப்பட்ட இடத்தில் அதற்கு கட்டுமானத்திற்கு உதவி வேண்டும், சுற்றுச்சுவர் அமைக்க வேண்டும், அதற்கு பாதுகாப்பு வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு, மசூதிகளுக்கு தடையில்லா சான்றிதழ் வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதுபோன்று பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் இருக்கக்கூடிய நியமனங்களை அப்ரூவல், ரெக்கக்னிஷன், பர்மனன்ட் ரெக்கக்னிஷன் போன்ற கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக எல்லா இடங்களிலும் 38 மாவட்டங்கள் நாங்கள் பார்த்தது அரசு பள்ளிகளைப் போல, அரசு கல்லூரிகளைப் போல அரசு உதவி பெறும் பள்ளிகளையும் கல்லூரிகளையும் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அதுபோன்று ஆலயங்களுக்கும் மசூதிகளுக்கும் வழிபாட்டு தலங்களுக்கும் 10 வருடங்கள் 15 வருடங்களுக்கு மேலாக இருக்கிற இடங்கள் கூட ஈவன் 56 வருடங்கள் 100 வருடங்கள் இருப்பதற்கு பட்டா இல்லாமல் இருக்கிறார்கள். பட்டா இல்லாமல் இருப்பதனால் கட்டுமானத்திற்கு கொடுக்கக்கூடிய, புனரமைப்பு கொடுக்கக்கூடிய, பழுது பார்ப்பதற்கு கொடுக்கக்கூடிய தொகையை, நிதியை கூட பயன்படுத்த முடியாமல் போகிறது என்று கோரிக்கை மனுக்கள் வைத்திருக்கிறார்கள். இந்த 38 மாவட்டங்களுக்கு சென்று ஆங்காங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நேரடியாக கள ஆய்விலேயே கூட்ட அரங்கிலேயே அதற்கு தீர்வு கண்டிருக்கிறோம். இதுவரைக்கும் 1477 கோரிக்கை மனுக்களை பெற்றிருக்கிறோம், அதற்கு மேலாக பெற்றிருக்கிறோம். இவற்றில் 1156 கோரிக்கைகளுக்கு ஆங்காங்கே தீர்வுகளை கண்டிருக்கிறோம். சிலவற்றுக்கு தீர்வு நடவடிக்கையில் இருக்கிறது. இன்றைக்கு 27 நவம்பர் 2025 சென்னை மாவட்டத்தில் முடித்திருக்கிறோம். மாவட்ட ஆட்சித்தலைவர், இந்த மாநகரத்தினுடைய உதவி காவல் ஆய்வாளர், வருவாய் கோட்டாட்சியர், வருவாய் அலுவலர், இங்கே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் எல்லோரோடும் சேர்ந்து இப்பொழுது பார்த்தோம். இங்கும் அதே கல்லறை, வசதி, அதற்குரிய பட்டா, ஆலயங்களுக்கு பட்டா, இருக்கிற கல்லறைகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தடைகள் அவற்றை நீக்குவது, இது போன்ற இருந்தது. இங்கே இருக்கக்கூடிய குறிப்பாக ஒரு இஸ்லாமிய சகோதரி கூட அவருடைய வாழ்வாதாரத்திற்கு உதவி கேட்டிருக்கிறார்கள். இங்கு குறிப்பாக இந்த இடத்தில் இரண்டு முக்கியமான ஆலயங்களுக்கு புனரமைப்பினுடைய இரண்டாவது தொகையாக லட்சக்கணக்கிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய சமணர்களுக்கும் பௌத்தர்களுக்கும், முக்கியமாக பௌத்தர்களை பற்றிய ஒரு விழிப்புணர்வு அரசு அதிகாரிகளுக்கும் எல்லோருக்கும் தேவை என்பதை பற்றிய ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். எப்படி கிறிஸ்தவர்களையும் முஸ்லிம்களையும் இப்பொழுது சங்கங்கள் இருக்கிறதோ அதை போல பௌத்தர்களுக்கும் சமணர்களுக்கும் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். சமண விகார்கள், சமண ஆலயங்கள், பௌத்த விகார்கள் இவற்றை போன்ற இடங்களுக்கு அதை சுத்தம் செய்து அதை பாதுகாப்பு செய்ய வேண்டும், அதற்கு பட்டா அமைக்க வேண்டும். சமணர்களுக்கு இந்த அகிம்சா நடைபயணம் செய்கிறார்கள், அவர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், அதற்கு உதவி வேண்டும், அவர்கள் இருக்கக்கூடிய இடங்களில் அவர்கள் நல்ல பாதுகாப்பு வேண்டும், அதற்கான அங்கீகாரம் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அதுபோன்று இப்பொழுது இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உருது பள்ளிகளுக்கு, கல்லூரிகளுக்கு நியமனங்களை பற்றிய ஒரு கோரிக்கை வந்தது. அதற்கான உடனடி நடவடிக்கையும் செய்திருக்கிறோம். குறிப்பாக ஒட்டுமொத்தத்தில் முதன்மையாக இருந்தது கல்லறை பற்றி தான், கபர்ஸ்தானை பற்றி தான். கல்லறைக்கும் கபர்ஸ்தானுக்கும் உடனடியாக நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். உடனடியாக ஒரு வாரத்திற்குள், 10 நாட்களுக்குள், ஒரு மாதத்திற்கு எடுப்போம் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும், இங்கு இருக்கக்கூடிய மாநகராட்சி என்னுடைய அலுவலர் அவர்களும், இங்கே இருக்கக்கூடிய காவல்துறையும் உடனடியாக ஒரு வாரத்திற்குள் முடித்திருக்கிறோம். இன்று மாலையே கூட கொடுங்குயிர் பகுதியில் பார்வையிட்டு அதற்கான நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். எல்லா விதத்திலும் மிகச்சிறப்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறார் என்பதை 38 மாவட்டங்களிலும் பார்த்தோம். ஏதாவது பிரச்சனை வந்தால் உடனடியாக தீர்க்க வேண்டும், ஒரு மாதத்திற்கு தீர்க்க வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் எங்களுக்கு அறிவித்திருக்கிறார். அந்த அறிவுறுத்தலை அரசு அதிகாரிகளிடம் சொன்னோம். அவர்களும் உடனடி நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். டிசம்பருக்குள் எந்த பிரச்சனையும் சிறுபான்மை மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்று ஆணையமும் அதை தொடர்ந்து பரிசீலித்து வரும், அதனுடைய நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்பதை கண்காணித்து வரும். ஒவ்வொரு மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் இதை செய்கிறார்கள். இது 38வது மாவட்டம் என்பதால் 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அவர்களுக்கும், மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களுக்கும், வருவாய் கோட்டாட்சி அலுவலர்கள் அவர்களுக்கும், ஒவ்வொரு அரசு அதிகாரிகளுக்கும் மாநில தமிழ்நாடு சிறுபான்மையினர் ஆணையத்தினுடைய சார்பாக அவர்களுக்கெல்லாம் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து இவற்றில் இருக்கக்கூடிய கோரிக்கைகளுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது, அதனுடைய வளர்ச்சி என்ன இருக்கிறது என்பதை தொடர்ந்து கண்காணித்து வருவோம். எங்கெங்கெல்லாம் குறைகள் இருக்கிறதோ அதை தீர்ப்பதற்கு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொன்ன மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் ஆணையத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
சார், மாநிலம் முழுவதுமே வந்து இந்த கல்லறை மற்றும் கபர்ஸ்தான்களுக்கான இது மாநிலம் முழுவதுக்குமான ஒரே தீர்வா வந்து நடவடிக்கை எடுக்கப்படுமா? முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு எல்லா இருக்கும். ஏன்னா தொடர்ந்து இந்த பிரச்சனை இருக்கு. அதே போல ஆலயங்களுக்கு வந்து பட்டாக்கள் வழங்குவதில் சிக்கல்கள் இருந்துட்டே தான் இருக்கு. நிறைய பேர் அது தமிழகம் முழுவதும் சொல்லிருக்காங்க. இதற்கும் ஒரு மாநிலம் முழுவதும் ஒரு உரிய தீர்வு காணப்படும்.
சரியான கேள்வி. அதாவது மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய பிரச்சனை இந்த கல்லறை கபர்ஸ்தான்ங்கிற பிரச்சனை. இது வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து ஒரு தீர்வு காண்பதை விட ஒட்டுமொத்த அளவில் மாநில அளவில் இதை தீர்வு காண வேண்டும் என்று தான் முதலமைச்சர் நினைக்கிறார். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரிடம் ஒரு பரிந்துரையாக வைத்திருக்கிறோம். இதை ஒரு அரசு ஆணையாக வெளியிட்டு எல்லா மாவட்டத்திலும் இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று இதற்கு முன்னே ஆணை வெளியிட்டிருக்கிறது. எல்லா மாவட்டங்களிலும் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் எல்லா மாவட்டங்களிலும் 2 ஏக்கருக்குள்ளாக அல்லது 3 ஏக்கருக்குள்ளாக கல்லறை அமைத்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. அதை செயல்படுத்தாமல் இருப்பதை செயல்படுத்தவும் ஒட்டுமொத்த அளவில் மாநில அளவில் ஒரு அரசாணையாக வெளியிடுவதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரிடம் பரிந்துரை வைத்திருக்கிறோம். அது பரிந்துரையை பரிசீலித்து டிசம்பருக்குள் செய்வதாக சொல்லியிருக்கிறார்கள். அதுபோன்று பள்ளிகளை பற்றிய கல்லூரிகளை பற்றி இருக்கிற பிரச்சனைகளுக்கும் மாநில அளவில் இருக்கக்கூடிய இந்த நியமனங்கள், பட்டா வழங்குவதில், ஆலயங்களுக்கு, மசூதிகளுக்கு, சமண ஆலயங்களுக்கு, பௌத்த விகாரங்களுக்கு பட்டா கொடுப்பதற்கும் ஒரு அரசாணை வெளியிடுவது வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவரிடம் பரிந்துரையாக வைத்திருக்கிறோம். விரைவில் டிசம்பருக்குள் எல்லாவற்றுக்கும் ஒரு தீர்வு காணுவதற்கு அரசாணை வெளியிடப்படும் என்று உறுதியளித்திருக்கிறார்.
சார், இந்த பிராட்வே பிரான்சிஸ் சேவியர் ஸ்கூல், அந்த கோயில் பக்கத்தில் ஸ்கூல்லாம் இருக்குது, அது நிறைய ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க சார். நிறைய பள்ளி மாணவர்கள்லாம் அங்கெல்லாம் போயிட்டு வர முடியல, ரொம்ப சிரமப்படுறோம். அதுக்கு எதாவது தீர்வு?
இல்லை, இப்போ இந்த பிரான்சிஸ் சேவியர் அந்த பிராட்வேயில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியிலிருந்து எல்லா ஆசிரியர்களும் தலைமை ஆசிரியர் எல்லோரும் வந்திருந்தார்கள். இப்பொழுது இந்த கூட்டரங்கிலே அதை பற்றி எங்களிடம் கோரிக்கை வைத்தார்கள். உடனடியாக கார்பரேஷனிலிருந்து அரசு அலுவலர்கள் சென்று இன்றைக்கு மாலையே அதை வந்து பார்வையிட வேண்டும். பார்வையிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் சொல்ல வேண்டும். அதற்கு உடனடியாக தீர்வு எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். அதற்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் காவல்துறைக்கும் பாதுகாப்பு கொடுக்க சொல்லி இன்றைக்கு மாலையே இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். அதே போல வேளச்சேரியில் இருக்கக்கூடிய ஒரு நெடுநாளைய பிரச்சனை வந்து உடனடியாக தீர்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். தீர்க்க வேண்டும், தீர்த்து விடுவோம் என்று சொல்லியிருக்கிறார்.
கடந்த காலங்களை காட்டிலும் சிறுபான்மை நல ஆணையம் வந்து பணிகள் எந்த அளவுக்கு வேகமா நடந்திருக்கு? ஏன்னா பல பணிகள் வந்து கிடப்பில் இருந்துச்சு, அது எந்த அளவுக்கு முடிச்சிருக்கும்?
அதாவது தமிழக வரலாற்றிலேயே இந்த தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையம் ஒரு வருடத்தில் 38 மாவட்டங்களில் சென்றிருக்கிறது சொன்னால் இப்பொழுது இருக்கிற ஆணையம்தான். முன்னை விட இப்பொழுது உடனடி தீர்வு, வழக்கமாக மனுக்களை பெற்று அதற்கு பிறகு அவர்களுக்கு பதிலிருப்பதை விட கூட்ட அரங்கிலேயே இப்போது ஒரு 100 கோரிக்கை மனுக்கள் வந்தால் அதில் 80 கோரிக்கை மனுக்களுக்கு அங்கேயே அரசு அதிகாரிகள் தீர்வு கண்டிருக்கிறோம். இதுதான் ஒரு வித்தியாசமானதுன்னு பார்க்கிறோம். Thank you.